சிவபெருமானே சிவனடியாராக வருகிறார் என்பதுதான் பெரிய புராணம் காட்டுகிற உண்மை. எனவே அடியார்களை வீட்டுக்குள்ளே அழைத்து வந்து ஒரு அருமையான இருக்கை தந்து, அதாவது நாம சேர் என்று சொல்லுகிறோம் அல்லவா, அதுபோல ஒரு ஆசனம் தந்து கொண்டு வந்து மனை புகுந்து குலாபுபாதம் விளக்கியே அடியார்களை அழைத்து வந்து ஒரு இருக்கையிலே அமரச் செய்து அவர்களுடைய பாதத்தை விளக்கி பூஜை செய்ய வேண்டும் என்கிறார். பாதபூசை என்ற அந்த அருமையான முறையில வந்திருக்கிறது சிவம் என்ற கருத்தோடு அவர்களுக்கு பாத பூஜை செய்ய வேண்டும். இவ்வாறு அடியார்களை வீட்டுக்குள்ளே அழைத்து வந்து நல்ல இருக்கையிலே அமரச் செய்து பாத பூஜையெல்லாம் செய்து மகிழ்ந்து அதன் பிறகுதான் அடியார்களுக்கு அன்னம்பாளிப்பு செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார். அந்த அன்னம்பாளிப்பும் எப்படி செய்ய வேண்டும்? மிகுந்த அன்போடு மனமகிழ்ச்சியோடு இவருக்கு அன்னம்பாளிப்பு செய்கின்ற பேறு எனக்கு கிட்டியதே என்ற உணர்வோடு அன்னம்பாளிப்பு செய்ய வேண்டுமாம். மண்டு காதலின் ஆதனத்திடை வைத்து என்று சொல்லுகிறார். அன்போடு உணவு பரிமாறணும். ஏசி இடலின் இடாமையே நன்று என்று அவ்வை சொல்லுவாள் அல்லவா, அதுபோல அடியார்களுக்கு அன்னம்பாளிப்பு செய்யும் போது நல்ல அன்போடு பேசி அவர்களுக்கு உணவு பரிமாற வேண்டும். சிவனடியார்களுக்கு தரப்படுகின்ற உணவிலே நான்கு விதமான உணவு வகைகள் இடம்பெற வேண்டும். அடியார்களுக்கு தருகின்ற உணவில் நிச்சயமாக ஆறு சுவை இடம்பெற வேண்டும் என்று சேக்கிழார் பெருமான் குறிப்பிடுகிறார். உண்டி நாலு விதத்தில் ஆறு சுவைத்திறத்தில் என்று சொல்லுகிறார். அது என்ன நாலு விதம்? உண்ணுதல், தின்னுதல், நக்குதல், பருகுதல் என்ற நான்கு விதமான உணவு பதார்த்தங்கள் இருக்க வேண்டும் என்கிறார். எடுத்துக்காட்டாக உண்ணுதல் அப்படின்னா உணவு, தின்னுதல் அப்படின்னு சொன்னா காய்கறி, அப்பளம் முதலானவை, நக்குதல் என்று சொன்னால் ஊறுகாய் போன்றவை, பருகுதல் என்று சொன்னால் பாயாசம். ஆக இந்த நான்கு வகையான உணவும் அடியார்களுக்கு செய்யப்படுகின்ற அன்னம்பாளிப்பிலே நிச்சயம் இடம்பெற வேண்டும் என்பது பெரிய புராணம் காட்டுகின்ற உண்மை. அது மட்டுமல்ல, உணவிலே ஆறு சுவையும் நிச்சயமாக இடம்பெற்றிருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அது என்ன ஆறு சுவை? நம் எல்லோருக்கும் தெரியும். இனிப்பு, கசப்பு, புளிப்பு, கார்ப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு என்ற இந்த ஆறு சுவையும் உணவில் கட்டாயம் இடம்பெற வேண்டும். ஏனென்று கேட்டால் இந்த ஆறு சுவையும் ஒருவருக்கு நாள்தோறும் கிடைக்குமேயானால் அவர் எந்த விதமான நோயும் இன்றி வாழலாம் என்பது உண்மை. அந்த வகையிலே நம்முடைய இளையான்குடி மாறநாயனார் அடியார்களை தங்களுடைய இல்லத்துக்கு அழைத்து வந்து உண்டி நாலு விதத்தில் ஆறு சுவைத்திறத்தில் அன்னம்பாளிப்பு செய்து மகிழ்ந்தார். அத்தகைய இளையான்குடி மாறநாயனாருடைய திருவடித்தாமரைகளை சிந்தித்து உய்வு பெறுவோம்.